கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் சங்கீதம் 11வது வசனம். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். இறைவன் நம்மை வெறுக்கிறார் என்று சொன்னால், அல்லது இறைவனுக்கு விரோதமாக நம்முடைய வாழ்க்கை மாறுகிறது என்று சொன்னால், we are going to face the great loss. The great loss. ஒரு சின்ன காரியம்தான் என்னை ஆண்டவரை விட்டு தூரமாக்கி விடுகிறது, பெரிய இழப்பை கொண்டு வந்து விடுகிறது. ஒரு சிறிய தவறு, ஒரு சிறிய தவறு என்னுடைய வாழ்க்கையிலே பெரிய சேதங்களை கொண்டு வந்து விடுகிறது. ஒரு சிறுவன் பள்ளிக்கு சென்று திரும்ப வரும்பொழுது ஒரு அணைக்கட்டின் வழியாக வந்தானாம். அந்த அணைக்கட்டிலே ஒரு சிறிய ஓட்டை இருந்து அது வழியாக தண்ணீர் வந்து கொண்டிருந்தான். இதை பார்த்த இவனுக்கு இந்த சிறிய ஓட்டை காலப்போக்கிலே அது பெரிதாகி விடுமே, இந்த அணை இடிந்து விடுமே என்று சொல்லி கலங்கினவனாக தன்னுடைய சிறிய விரலை அந்த துவாரத்தில இட்டு அப்படியே அந்த தண்ணீரை அடைத்து கொண்டே இருந்தானாம். நேரம் சென்றது, வீட்டிலே சிறுவனை காணவில்லை என்று சொல்லி அவர்கள் தேடினார்கள். எங்கெல்லாம் தேடினார்கள். அவன் பள்ளிக்கு போகிற வழியாக வந்த பொழுது, இந்த அணைக்கட்டின் வழியாக வந்த பொழுது அவன் உறக்க நிலையிலே மயங்கி கிடந்தான். அவனை எழுப்பி ஏன் என்று கேட்ட பொழுது, இந்த துவாரத்தின் வழியாக வருகிற தண்ணீர் இந்த அணையை உடைத்து விடும், சிறிய தவறு பெரிய இழப்பை கொண்டு வந்து விடும் என்று சொல்லுகிறான். அது உண்மைதான். பிறகு ஆட்கள் அதை சரி செய்தார்கள். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது கூட இந்த 51ஆம் சங்கீதத்துல, என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என்னை பாவமற சுத்திகரியும், என் மீறுதலை நான் அறிந்திருக்கிறேன், பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாய் நிற்கிறது என்று சொல்கிறான். ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்தி தன்னை திருத்திக் கொள்ள முற்படும் பொழுது, சீரமைத்துக் கொள்ள முற்படும் பொழுது அவன் சொல்லுகிற வார்த்தை, உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக் கொள்ளாமலும் இரும். அநேக விசுவாசிகளுடைய வாழ்க்கையில மனசாட்சி அவருடைய பாவங்களை உணர்த்துகிறது. மனசாட்சி அவருடைய பாவங்களை உணர்த்துகிறது. ஆகவே தான் தாவீது ஒரு அற்புதமான ஜெபத்தை எடுக்கிறான். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளி விடாதீர், உமக்கும் எனக்கும் உண்டான ஐக்கியத்திலிருந்து நான் விடுபட விரும்பவில்லை. I don't want lose your fellowship. என் ஆண்டவருடைய ஐக்கியத்தை நான் இழக்க விரும்பவில்லை என்று சொல்லுகிறார். பாருங்கள், வேதத்தை நாம் வாசிக்கிறோம். Saul had a very good relationship with God.
But when he did against God, he took off his spirit from Saul. ஆண்டவர் அவனிடத்தில் ஆவியை எடுத்துக்கொண்ட பொழுது அவனுடைய நிலை மாறிற்று. அவன் ஒரு முரட்டாட்டக்காரனாக ரிபல்லியஸாய் மாறி போகிறான். என் ஆண்டவருடைய ஆவி எடுக்கப்பட்ட பொழுது. அன்புக்குரியவர்களே, இந்த பயத்திலே தான் தாவீது வெகு அழகாக சொல்கிறான், உம்முடைய ஆவியை என்னுடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் அது பரிசுத்த ஆவியை எடுத்துக்கொள்ளாமலும் என்று சொல்லுகிறான். When we do sin against God, we lose the closeness from God. என் ஆண்டவரிடத்துல நான் இழந்து விடுகிறேன். பரிசுத்த ஆவி எப்பொழுதும் என்னை ஆண்டவரோடு இணைக்கிற ஒன்றாய் காணப்படும். இறைவன் தந்திருக்கிற காலங்களில இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக ஜெபத்திலே ஆண்டவரோடு பேசுவோம். ஆண்டவரே, தாவீது ஜெபித்ததை போல நானும் ஜெபிக்கிறேன். உம்முடைய இரட்சணிய சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவியினை தாங்கும்படி செய்யும் என்று சொல்லி மன்றாடும் பொழுது என் தேவனாகிய கடவுள் சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டித்து நிலைவரமான ஆவியை கொடுத்து என்னை தாங்குவார் என்பதிலே மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களில் கர்த்தாவே எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. எங்கள் வாழ்வெல்லாம் நீர் மகிமைப்பட எங்களை எடுத்து பயன்படுத்தும். நாங்கள் எங்களுக்கல்ல உமக்கே சொந்தம். ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.